பாலியல் வன்கொடுமை வழக்கில் ரேவண்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் தலைமறைவாக உள்ள பிரஜ்வலின் தந்தையும் முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் மகனுமான ரேவண்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், விவரங்களை சொல்லலாம்.
முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மகன் ரேவண்ணாவை தேவகவுடா அவர்களது வீட்டிலேயே வைத்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் அதிரடியாக தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். அதாவது மைசூருவை சேர்ந்த பெண் ஒருவர் ரேவண்ணா வீட்டில் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு பணிபுரிந்த போது அங்கு ரேவண்ணாவின் மகன் பிரஜ்வல் ரேவண்ணாவால் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது பிரஜ்வல் ரேவண்ணாவின் பல்லாயிரக்கணக்கான வீடியோக்கள் வெளியாகி இருக்கின்றன. அதில் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அந்த பெண் காவல் நிலையத்திற்கு சென்று தன் மீது புகார் அளித்துவிடக் கூடாது என்பதற்காக ரேவண்ணா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் இணைந்து அந்த பெண்ணை கடத்தி இருக்கிறார்கள். இந்த தகவலை அவரது இந்த பெண்ணின் மகன் கே மைசூருவில் உள்ள காவல் நிலையத்தில் புகாராக அளித்த நிலையில்தான் காவல்துறை வழக்கு பதிவு செய்து ரேவண்ணா மற்றும் அவரது ஆதரவாளர் சதீஷ் ஆகிய இருவரையும் கைது செய்ய முயற்சித்தார்கள். இந்த வழக்கில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும், முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று ரேவண்ணா பெங்களூருவில் உள்ள நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த மனு இன்று நீதிபதியால் தள்ளுபடி செய்யப்பட்டது. அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட சரியாக முப்பது மணி முப்பது நிமிடத்தில் ரேவண்ணாவை சிறப்பு புலனாய்வு குழுவினர் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். அவர் அவர் வீட்டில் இல்லை, ஆனால் அவரது தந்தை தேவகவுடா வீட்டில் தான் இருக்கிறார் என்பதை கண்டுபிடித்த காவல்துறையினர் நேரடியாக முன்னாள் பிரதமரின் வீட்டுக்கே சென்று அந்த வீட்டில் அவரது மகனை கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட பிறகுதான் அவர் சிறையில் அடைக்கப்படுவாரா அல்லது காவல்துறை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவாரா என்பது தெரிய வரும்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.